Hello friends, welcome to my channel. இன்றைக்கி கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு பொரியலுக்கு ஒரு பூண்டு வந்து ஒரு நாலு பல் எடுத்து நல்லா தட்டி எடுத்தாச்சுங்க. ஒரு வாணலியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சாச்சுங்க. அப்புறமா என்னடா க கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல்லாம் கூட போடுறாங்கன்னு நினைக்கிறீங்க. இல்லை சும்மா ஏதாவது குறைகள் இருந்தால் நான் செய்கிற மெத்தடில் போடுறேன். ஏதாவது குறைகள் இருந்தால் நீங்கள் சொல்வீங்க. ஏதாவது அதில் ஒரு சின்ன வந்து டிப்ஸ் இருந்தால் நீங்கள் எடுத்துப்பீங்கன்ற ஒரு ஆர்வத்தில் தாங்க இதெல்லாம் போடுறேன். இது வந்து வெங்காயமும் ஒரு பொடியாக நறுக்கந்து எடுத்து போட்டு அதையும் நல்லா வதக்கியாச்சுங்க. அது வதங்கின உடனே தட்டி வச்ச பூண்டையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. இது பச்சை வாசனை போனோடனே தக்காளி வந்து ஒரு ரெண்டு தக்காளியை பொடியாக நறுக்கந்தையும் அதையும் போட்டாச்சுங்க. அந்த தோல் நல்லா வதங்கி சொலண்டு வரும்போது மஞ்சள் தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டாச்சுங்க. அதையும் நல்லா வதக்கிட்ட பின்னாடி ஒன்றரை ஸ்பூன் வந்து மிளகாய் தூளும் போட்டாச்சுங்க. அதையும் நல்லா வதக்கிட்ட பின்னாடி ஒரு இப்போ முருங்கைக்காய் ரெண்டை வந்து பொடியாக நறுக்கந்தையும் அதில் போட்டு கொஞ்சம் எண்ணெயிலே வதக்கிற மாதிரி வதக்கி எடுத்தாச்சுங்க. கத்திரிக்காவும் ஒரு நாலு கத்திரிக்காய் நீல வாக்கில் அரிஞ்சிட்டு அதையும் போட்டு நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதக்கி எடுக்க வேண்டியது தாங்க. அது நல்லா வதங்கி வந்த உடனே எல்லாம் கலந்து வந்த உடனே தண்ணி வந்து சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வதக்கி மூடி வச்சு வேக வைக்க வேண்டியது தாங்க. அது அரை வேக்காடு வந்த உடனே ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து உப்பு தூளும் தூவியாச்சுங்க. அதை தூவி அதை கலக்கி நல்லா வேகட்டும்னு மூடி வச்சு எடுக்க வேண்டியது தாங்க. நல்லா வெந்த உடனே ஓரளவுக்கு லாஸ்ட்டாக இறக்கும் போது பெப்பரும் சோம்பும் வந்து தூள் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை போட்டு இறக்குனோம்னா டேஸ்ட்டு சுவையாக இருக்குங்க. கடைசியில் நம்ம அந்த கடாயில் வந்து அந்த சாதத்தை சுட சுட போட்டு அந்த வதக்கி எடுத்தோம்னா சுவை டூ டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க. இந்த சு சுவை பிடிச்சிருந்தா, இந்த டிஷ் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.